குழந்தைகளுக்கு, ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கு ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு கேரட்டு, ரெண்டு பீன்ஸு, ரெண்டு வெங்காயம், ஒரு பட்டை. இப்போ அறுத்து வச்சுருக்கிறத தாளிச்சு விடுறோம். கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் போடுறோம். எண்ணெய் காஞ்சது கட கடுகு, கடலைப்பருப்பு ரெண்டு, பட்டை போடணும் முதல்ல. பட்டை சேர்ந்ததை வெங்காயம் போடுறோம். கருவேப்பிலை, வெங்காயம். அடுத்து காய் போடுறோம். நல்லா வணங்கினதும் கொஞ்சம் சிக்கன் மசாலா கொஞ்சம் போடுறோம். கொஞ்சம் சிக்கன் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டு இப்படி கிளறி விடணும். தண்ணி அளவாக ஊற்றணும். தண்ணி அந்த காய்க்கு மிதக்கிற அளவுக்கு ஊற்றுனா போதும். ம் இந்த மாதிரியானது எடுத்துடணும். சாப்பாட்டுக்கு இப்படி இருந்தால் தான் சரியா இருக்கும். காயில் சாப்பாடு போட்டு இந்த மாதிரி கிளறணும். சூடு கொஞ்சம் ஆறுன ஊற்றி இந்த மாதிரி கிளறி குழந்தைகளுக்கு பாக்ஸில் போட்டு விட்டாக்கா மத்தியானத்துக்கு சாப்பாடு நல்லா இருக்கும். அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ம்.